ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்முடைய ஃபார்மசி அப்டேட்டட் இன்ஃபர்மேஷனில் நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய Medical Service Recruitment Board pharmacist posting twenty twenty five இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கு நண்பர் ஒருத்தர் வில்லிங்னஸாக இருக்கிறாரு. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்மளுக்கு டாக்குமெண்ட்ஸ் எதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணியிருப்போம் ஆல்ரெடி. இன்னும் அப்ளை பண்ணாத நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலான தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஷேர் பண்ணுறோம். ஸோ டாக்குமெண்ட்ஸ் எதெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா, passport size photograph, signature of the candidate, அடுத்து community certificate, tenth standard mark statement, அதாவது S S L C secondary schools leaving certificate mark statement, then H S C mark sheet, then Covid certificate if applicable. நீங்கள் வந்து கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா அது தேவைப்படும். அப்படி இல்லைன்னா தேவைப்படாது. தென் ஃபார்மசி மார்க் ஷீட்ஸ், அதாவது நீங்கள் பி ஃபார்மசியோ இல்லை டிப்ளமா இன் ஃபார்மசி இருந்தனால் உங்களுடைய ஒவ்வொரு இயருடைய மார்க் ஷீட்டும் தேவைப்படும். அடுத்து கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், இது வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து transfer certificate, training certificate if applicable. So if அப்ளிகபிள்னா என்னென்னா, இப்போ பி ஃபார்மசி கிராஜுவேட்ஸ்னால் கண்டிப்பாக ட்ரைனிங் இருக்கா இருந்திருக்காது. டிப்ளமா இன் ஃபார்மசி கேண்டிடேட்ஸ்னால் கண்டிப்பாக ட்ரைனிங் இருக்கும். அதே மாதிரி ஃபார்ம் டியாக இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் இருக்கும், அதுவும் சேர்ந்து. அடுத்து diploma or degree certificate, then registration certificate from the Pharmacy Council of the state, then renewal certificate if applicable. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ரினிவல் இருக்காது. இல்லை மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் ஆயிருந்தால் கண்டிப்பாக ரினிவல் இருக்கும். அடுத்து voter I D or passport or driving licence. இப்போ வந்து நம்மளுடைய ஐடி ப்ரூஃப்காக வேண்டி voter I D, passport or driving licence, Aadhaar card applicable. அடுத்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கேன்டு காப்பியில் தேவைப்படும். ஓகேவா? இந்த டாக்குமெண்ட்டோட ஸ்கேன்டு காப்பி, அதுபோக நமக்கு தேவைப்படக்கூடிய பர்சனல் டீட்டெயில்ஸ் எதெல்லாம் அப்படின்னா, father's name, mother's name, spouse name if applicable. அதுவும் இப்போ மேரிடாக இருந்ததுன்னா அவங்களுடைய ஸ்பௌஸ் நேம் வந்து கண்டிப்பாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பேரண்ட்ஸ் நேம் இருந்தால் போதுமானது. நம்மளுடைய permanent address, okay, permanent address. அடுத்து கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ், அதாவது நம்மளுடைய ஒர்க்கிங் அட்ரஸோ இல்லை டெம்பரரி அட்ரஸோ அதில் கொடுத்தால் போதுமானது. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அந்த அட்ரஸ் நம்மளுடைய கம்யூனிகேஷனுக்காக வேண்டி. அடுத்து மதர்ஸ் டங் எது, தமிழ். அடுத்து பிஜி டிகிரி if any, அதாவது இதற்கு மேலே ஹையர் குவாலிஃபிகேஷன் பிஜி இருந்தால் அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து பிஜி டிப்ளமா, அதுவும் தேவைப்பட்டால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து அதை மென்ஷன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கேன்டு காப்பி கிளியராக இருந்தால் அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ ஃபர்தர் கான்டாக்டுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால், this is not compulsory, தேவைப்பட்டால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுப்பாங்க. Thank you very much. Best wishes for all success. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.